Hello my families, welcome to my channel. அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் சரஸ்வதி பூஜை செலிப்ரேட் பண்ணணும் உங்கள் கூட நான் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படின்னாலே எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்க பொருட்களுக்கு நம்ம பட்டை போடுவோம். ஸோ அதனால் விபூதி தண்ணீர் மிக்ஸ் பண்ணி நல்லா விபூதி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். சந்தனம் மஞ்சள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிட்டோம். காமாட்சி அம்மன் பூஜை பொருட்கள் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சிட்டு இருந்தேன் நான். சிஸ் கொஞ்சம் வீடியோலாம் ஷூட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுத்தா. அம்மா விளக்குக்கு திரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்களுமே பூஜைக்கு தேவையான பிரசாதம்லாம் செய்கிறதுக்கு அன்றைக்கி வச்சு படைக்கிறதுக்கான சாப்பாடு செய்கிறதுக்காக அம்மா அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் தங்கச்சியும் சேர்ந்து வீட்டில் இருக்க எல்லா பொருட்களுக்கும் பட்டை போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்பா வேப்பிலை மாயிலையெல்லாம் வச்சு மாவிலை தோரணம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா பொருட்களுக்குமே பட்டை போட்டு முடிச்சிட்டோம். மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்த tripod stand, washing machine, fridge, bureau இது மாதிரி நிறைய பொருள் எல்லாத்துக்குமே பட்டை எல்லாமே நானும் என்னோட தங்கச்சியும் சேர்ந்து போட்டு முடிச்சிட்டோம். சரஸ்வதி பூஜை ஸ்பெஷல் என்னென்ன நம்ம வீட்டில் செஞ்சுருந்தோன்னு பார்க்கலாமா? கருப்பு சுண்டல் வேக வச்சு தாளிப்பு போட்டு வச்சுருந்தாங்க. காய்கறி மாங்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. சக்கரை பொங்கல், ஒயிட் ரைஸ், உருளைக்கிழங்கு சூப்பராக வறுவல் பண்ணியிருந்தாங்க. பொங்கல் மாதிரி ஒயிட் கலரில் தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. வடை செஞ்சுருந்தாங்க. அப்புறம் அப்பளம் செஞ்சுருந்தாங்க. இதெல்லாம் தான் நம்ம வீட்டோடைய ஸ்பெஷல் இன்னைக்கு. சுவாமிக்கு படைக்கிறதுக்கு பழ வகைகள், பழங்கள், பொரி, அவல், வெல்லம் எல்லாமே இருக்குது. பூஜை பண்ண எல்லாமே ரெடியாக இருக்குது. விளக்கேற்றி வாழை இலை படையெல்லாம் போட்டு சாமிக்கு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சரஸ்வதி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டில் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னடா இவ்வளோ இருக்குன்னு பார்க்காதீங்க, நாங்கள் ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணோம். ஸோ அதனால் இலையில அவ்வளோ இருக்குது. நார்மலாக நாங்கள் இவ்வளோ சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி விஜயதசமி டே ஸ்டார்ட் ஆகிறதுனால ஈவினிங் விளக்கேற்றி விஜயலட்சுமி தேவியை நினச்சி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டோம். இந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.